அட என்ன அதிசயம், என்ன சின்ன பொண்ணு சுடிதாரெல்லாம் போட்டிருக்க? எப்போ பாரு பேண்ட் ஷர்ட்டில் தான் சுற்றுவ.
அது ஒன்றும் இல்லைக்கா, நீங்கள் சுடிதார் போடுறீங்கல்ல, உங்களை பார்த்து பார்த்து எனக்கும் ஆசை வந்துருச்சு, அதுதான் போட்டுக்கினேன்.
நல்லா இருக்கு சின்ன பொண்ணு, இனிமே இதே ஃபாலோ பண்ணு.
நீங்கள் வேறக்கா, கரண்ட் கம்பத்துக்கு துணி சுற்றின மாதிரி இருக்குது, என்ன போய் நல்லா இருக்குன்றீங்க.
நிஜமாக தான் சின்ன பொண்ணு, நல்லா இருக்கு, போட போட நல்லா இருக்கும், போட்டுக்கோ.
சரி அதெல்லாம் இருக்கட்டும், என்ன இங்கே தடபுடல விருந்து நடந்துன்னு இருக்கு? ஒரு கோழியை சாவடிச்சிருக்கீங்க, ஒரு ஆட்டை சாவடிச்சிருக்கீங்க, நாலஞ்சு மீன் போயிருக்கு, அப்புறம் வேறு என்ன என்னெல்லாம் பண்ணி வச்சுருக்கீங்க?
நம்ம ரேகா இருக்கா இல்லை சின்ன பொண்ணு, அவளுக்கு தான். அவள் இன்னைக்கு அவங்க மாமியார் வீட்டுக்கு போகிறா. ஆசைப்பட்டது வேணும்னு கேட்டா, அதுக்கு தான் எல்லாம் செஞ்சு கொடுத்தேன்.
என்னக்கா அவள் என்ன புதுசாக கல்யாணம் பண்ணி நான் மாமியார் வீட்டுக்கு போகிறா? டெய்லி போயிருந்தானே இருக்கா.
உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா சின்ன பொண்ணு, ரேகா அவங்க மாமியார் வந்து ஒரே சண்டை.
எதுக்கு?
அவள் ஒழுங்கா வீட்டில் வந்து குடும்பம் நடத்தலைன்னா அவளை டைவர்ஸ் பண்ணிடுறாங்களாம் சின்ன பொண்ணு. அவங்க மாமியார் வந்து கத்திட்டு போனாங்க.
அப்படி போடுங்க. இந்த ரேகாக்கு அவங்க மாமியார் தான் சரியான ஆளுக்கா. அவங்க நிஜமாக சொன்னாங்களோ சும்மா சொன்னாங்களோ, ஆனால் எனக்கு தெரிஞ்சு இவளுக்கு டைவர்ஸ் கொடுத்துட்டு அந்த பையனுக்கு நிஜமாவே இன்னொரு கல்யாணத்தை பண்ணிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஐயோ பாவம் சின்ன பொண்ணு ரேகா.
உங்களெல்லாம் திருத்தவே முடியாது. உங்களை என்ன டார்ச்சர் கொடுக்குறா, அவளை போய் பாவன்றீங்க.
அதில் சின்ன பொண்ணு அவ்வளோ நம்மள மாதிரி ஒரு பொண்ணு தானே, போனா போட்ட வீடு.
ஆ நான் ஒன்றும் உங்களை மாதிரி மதர் தெரசாலாம் கிடையாது போனால் போட்டோன்னு விடுறதுக்கு. இந்த மாமியார் கிழவி இதே நம்ம இப்படி போய் உக்காந்துட்டா நம்ம வீட்டில் விட்டுருமா? அவங்க பொண்ணுன்னொன்னே எதனா பேசுதா? ஒன்றும் பேசுறதில்ல. நம்மளுக்கு ஒரு நியாயம், அவங்க பொண்ணுக்கு ஒரு நியாயம்.
அது அவங்க பொண்ணு இல்லையா சின்ன பொண்ணு, நம்மெல்லாம் வீட்டுக்கு வந்தவளுங்க அதுதான்.
இல்லை எனக்கு ஒரு விஷயம் தெரியல, ஏன் நம்மளுக்கெல்லாம் அப்பா அம்மா வீடு இல்லையா, அண்ணன் தங்கச்சிங்க யாரும் இல்லையா? இந்த ரேகாக்கு தான் இருக்கிறாங்களா என்ன? ஏன்னோ அப்படியே வானத்துலேருந்து குச்சிட்ட மாதிரி ரொம்ப தான் ஓவராக பண்ணுறா.
ஆயிரம் தான் இருந்தாலும் அவ நம்ம நாத்தனார் தானே சின்ன பொண்ணு.
என்னத்த பெரிய நாத்த நார், இந்த நாத்துவை நல்ல வழி பண்ணணும்.
அண்ணி ரெடி ஆச்சா? பசிக்குது அண்ணி, நான் எவ்வளோ நேரமாக வெயிட் பண்ணின்னு இருக்கேன்.
பாருங்க தின்னி மாடு ஒரு நிமிஷம் விடுதான்ட்டு.
தோ ரேகா எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, வரேன் வரேன் எடுத்துன்னு வரேன். சரி வா சின்ன பொண்ணு போகலாம்.
எவ்வளோ நேரமா? ரெண்டு ஐட்டம் செஞ்சுன்னு வர்றதுக்கு இவ்வளோ நேரமா? பறக்காத இருடி, அவளுக்கு ரெண்டு கை தானே இருக்கு, அவ ஒருத்தி தானே செய்யறா. ஏன் இந்த சின்ன அன்னைக்கு என்னவா, அவங்களும் சேர்ந்து சீக்கிரம் செய்யலாம் இல்ல? அவளுக்கு அவ்வளோலாம் சமைக்க வராதுடி, இரு எடுத்துன்னு வருவாளுங்க. என்ன சாப்பாடே பார்க்காத மாதிரி பண்ற? ஏன் உன் மாமியார் வீட்டில் இதெல்லாம் செய்யறது இல்லையா? ஆமாம், என் மாமியார் அப்படியே செஞ்சு கொடுத்துட்டாலும் எல்லாத்தையும் என்னையே செய்ய வைக்குது. சரி சரி, சாப்பிட்டு திரும்பி பார்க்காம ஓடி போயிடணும். என்னம்மா நீயும் இப்படி பேசுற? இரு இரு போறேன். ஆ வாங்க வாங்க, சீக்கிரம் எடுத்துன்னு வாங்க. அட இது யாரு, நம்ம சின்ன அண்ணியா? நம்பவே முடியல.
ஏ ரேகா,
இல்லை எப்போ பாரு ட்ரௌசரும் சட்டையோட திரிவீங்க, இன்னைக்கு என்ன சுடிதார்ல? அப்படின்னா எங்க அண்ணன் காசெல்லாம் எப்படி தான் சுடிதாருக்கு கரைஞ்சி போயின்னு இருக்கா?
உன் புருஷன் காசு உன் சுடிதார் கரையும் போது என் புருஷன் காசு என் சுடிதார் கரையக்கூடாதா?
ரேகா சாப்பிட்றி சீக்கிரமா, பேச்செல்லாம் விடு. ம் சரி சரிம்மா, சாப்பிட்றேன். என்ன அண்ணி இவ்வளோதானா? இல்லை இன்னும் மீதி எதனா இருக்கா? இவ்வளோதான் ரேகா என்னால் பண்ண முடிஞ்சிச்சு. நீங்கள் கிச்சனில் பண்ண அலப்பறைய பார்த்தா இன்னும் ஒரு நாலஞ்சு டிஷ்ஷு சேர்த்து செஞ்சிருக்குவீங்கன்னு நினச்சேன்.
அதெல்லாம் நீ உங்கள் மாமியார் வீட்டில் போய் சேர்த்து செஞ்சு சாப்பிட்டுக்கோ.
ம் ஞம் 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 ஞம். என்ன அண்ணி சாதம் குருவிக்கு வச்ச மாதிரி இவ்வளோண்டு வச்சிருக்கீங்க?
என்ன குருவியா? எந்த ஊர் குருவி இவ்வளோ பவுல் நிறைய சாப்பாடு சாப்பிடும்? இங்கே பாரு ரேகா, ஜாஸ்தி ரைஸு, நான்வெஜ்ஜு, அப்புறமா எண்ணெய் ஐட்டமு இதெல்லாம் ஜாஸ்தி சாப்பிடாத. கொலஸ்ட்ரால் வந்துடும், பிபி வந்துடும், சுகர் வந்துடும்.
என்னம்மா இந்த அண்ணி நான் சாப்பிட்றதுக்கு முன்னாடியே இப்படியும் பயம் பொறுத்துறாங்க?
இல்லைன்னா மட்டும் நீ சாப்பிடாம ஏஞ்சி போயிடுவியா? சாப்பிட்டு கிளம்புவியா?
உங்களுக்கெல்லாம் என்னை பார்த்தா இளக்காரமாக தான் இருக்குது. எப்படி இருந்துச்சு ரேகா? நல்லா இருந்துச்சா சாப்பாடு? ஏதோ சுமாரா இருந்துச்சு, அந்த மாதிரி சொல்ற அளவுக்கெல்லாம் இல்லை.
சுமாராக இருந்துச்சி சுமாராக இருந்துச்சின்னு நாலஞ்சு முறை சாப்பிட்டுட்டியே.
சரி, மிச்சம் மீதி எதனா இருந்தா கொடுங்க, நான் வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிறேன்.
எல்லாத்தையும் உனக்கே கொடுத்துட்டா அப்போ நாங்கள் என்ன செய்யறது?
மிச்சம் மீதியெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, மாப்பிள்ளை பார்த்தா திட்டுவார். நடு, நானே உன்னை வந்து விட்டுட்டு வரேன். ம் சரிம்மா, அண்ணிங்களுக்கெல்லாம் நான் போயிட்டு வரேன்.
அப்படியே போயிடு, திரும்பி வரவே வராத.
மா மா எங்க இருக்கிறம்மா? அம்மா டயர்டாக இருக்கு, குடிக்க தண்ணி குடுமா. எங்கே போனாங்க? யாரும் காணோம். நான் கூப்பிடுறப்ப தான் யாரும் இருக்க மாட்டாங்க. அம்மா அம்மா கூப்பிடுறேனே, காது கேட்கலையா? கொஞ்சம் தண்ணி குடுமா. எங்கடி போயிருந்த நீ இவ்வளோ நேரம்? வெளியே போயிருந்தம்மா ஃப்ரெண்டை பார்க்கறதுக்கு. ஏன் என்ன ஆச்சு? சில ஜென்மங்களுக்கெல்லாம் எவ்வளோ சொன்னாலும் உரைக்கவே உரைக்காது. மானம் கேட்டதுங்க, வந்து வந்து முன்னாடியே நிற்கிதுங்க. அம்மா எதுக்கும்மா என்ன ட்ரை பண்ணி? நல்லா தானே இருந்த, பைத்தியங்கிட்டி பிடிச்சிச்சா என்ன? வாயை மூடுடி. யாரு நீங்கள்? யாரு? உங்களுக்கு என்ன வேணும்? யாரும்மா இது? ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, நான் கேட்டுனே இருக்கேன், நீங்கள் பாட்டுக்கு காஃபி கப் எடுத்துன்னு போயினே இருக்கீங்க. யாருங்க நீங்கள்? என்னம்மா கையில் காசு இல்லைன்னு வீட்டை உள்வாடகைக்கு விட்டுட்டியா? அடி கூறு கட்டவுளே, நான் எதுக்குடி வீட்டை உள்வாடகைக்கு விட போகிறேன்? இங்கே இருக்கிறதே ஒரு போர்ஷன் தான். அப்போ அது யாரும்மா? ம் உங்கள் அண்ணன் கல்யாணம் பண்ணின்னு வந்திருக்கிற பொண்ணு. என்னது, அண்ணனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? இது எப்போ? எப்போன்னு எங்களுக்கே தெரியலடி. ரெண்டு பேரும் ரெஜிஸ்டர் Marriage பண்ணியிருக்காங்க. ஏம்மா நம்ம அண்ணன் நான் இப்படி பண்ணா? ஆமாடி, அவன் மேலே நான் எவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்தேன். என் நம்பிக்கையெல்லாம் சுக்கு நூறாக உடச்சி போட்டுட்டான். இத்தனைக்கும் இந்த பொண்ணுக்கு அப்பா அம்மா யாரும் இல்லை, அவள் ஹாஸ்டலில் இருந்தாளாம். அப்போ ஒன்றும் இல்லாதவளா? ம் ஆமாடி. அது சரி, இவன் வெளிநாட்டுக்கு தானே போகிறேன்னு சொல்லியிருந்தான். இவளையும் கூட கூப்பிட்டுன்னு போகிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கான். அவன்கிட்ட பணம் இல்லையா, அதுக்கு அப்பா கிட்ட வந்து மூணு லட்சம் வேணும்னு கேட்டான். அப்பா தரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. அதுக்கு வீட்டுக்கே கூப்பிட்டுன்னு வந்துட்டான் இவளை. இவளுக்காக அந்த வெளிநாட்டு வேலையை விட்டுட்டு இங்கே வந்து உக்காந்துருக்கான். அப்பா என்னம்மா சொன்னாரு? அவர் என்ன சொல்வார்? சல்லி பைசாவும் தரமாட்டேன், வீட்டை விட்டு வெளியே போங்கன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் அவ்வளோ சாதாரணத்தில் போயிடுவானா நான் பெத்த பையன்? இது தாத்தா சொத்து, எனக்கும் பங்கு இருக்குன்னு வந்து உக்காண்டான். இப்போ என்னம்மா பண்ணுறது? என்ன பண்ணுறதோ ஒன்றும் தெரியல போ. இவனை வச்சு நான் ஒரு பெரிய பிளான் போட்டிருந்தேன். ஒரு பணக்கார இடமா பார்த்து இவனை கட்டி நல்ல வரதட்சணையை பார்க்கலான்னு நினச்சேன். படுபாவி படுபாவி, என் ஆசையில் மண்ணள்ளி கொட்டிட்டான். இவன் விஷயத்தில் தான் நான் ஏமாந்துட்டேன், ஆனால் உன் விஷயத்தில் ஏமாறவே மாட்டேன். ஆ அம்மா சொல்ல மறந்துட்டேன், இன்னும் ரெண்டு நாளில் பொண்ணு பார்க்கறதுக்கு வராங்களாம், எல்லாம் ரெடியாயிரு. ம் வரட்டும் வரட்டும், எல்லாம் தீர விசாரிச்சுட்டு தான் உன் கல்யாணத்தையே நான் நடத்துவேன். சரிம்மா.
என்ன நித்யா, என்ன ஆச்சு? ஏன் ஒரு மாதிரி இருக்க?
ஒன்றும் இல்லை சுமேஷ்.
சொல்லு நித்யா, என்ன ஆச்சு? உன் முகத்தை பார்த்தாலே தெரியுது என்னமோ ஆயிருக்குன்னு. என்ன விஷயம்?
அது வந்து நான் காஃபி குடிக்கலான்னு கிச்சனுக்கு போனேன்னா அங்கே யாரோ ஒரு பொண்ணு இருந்துச்சு. மோஸ்ட்லி உன்னோட தங்கச்சின்னு நினைக்கிறேன்.
யாரு? முடி பரட்டையா இருந்துச்சா?
ம் ஆமாம். அவங்கக்கிட்ட உங்கள் அம்மா என்னை ரொம்ப கேவலமாக பேசினாங்க தெரியுமா? எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. நம்மளுக்கு இப்போ தான் கல்யாணம் ஆயிருக்கு. அவங்க நம்மக்கிட்ட பேசலைனாலும் பரவாயில்ல, ரொம்ப மோசமாக பேசுகிறாங்க.
இங்க பாரு நித்யா, இப்படியெல்லாம் நடக்கும்னு தெரிஞ்சு தானே நீ வந்த.
ஆமாம், இருந்தாலும் நான் ஹாஸ்டல்லே இருந்துட்டு இருந்தால் நல்லா இருந்துச்சுன்னு தோணுது.
அப்போ என் கூட இருக்க வேண்டாவா?
இருக்கணும் தான், ஆனால் உங்கள் அம்மா இப்படியே டெய்லி பேசினா இருந்தா?
அதெல்லாம் இனிமே பேச மாட்டாங்க, நான் சொல்லி வைக்கிறேன்.
உங்கள் அம்மா எதனா சொல்லி நீ மனசு மாறி என்னை கைவிட்டுட மாட்டியே.
அடிச்சி லூசு, உன்னை கை விடுறதா இருந்தா நான் எப்போவோ விட்டுருக்கணும். கல்யாணத்துக்கு அப்புறமாவா விடுவேன்? உனக்காக தானே நான் வெளிநாட்டு வேலையை கூட விட்டுட்டேன். எவ்வளோ சம்பளம்னு உனக்கே தெரியும் தானே, அது கூட விட்டுருக்கேன். எல்லாத்தையும் விட்டுட்டு எங்கள் அப்பா அம்மா கிட்ட திட்டு வாங்கின்னு வந்து இங்கே உட்காந்துருக்கேன். எதுக்காக? உனக்காக தானே.
ம் ஆமாம்.
பாரு, யார் என்ன சொன்னாலும் சரி, உன்னை நான் கைவிட மாட்டேன், சரியா? யார் எதனா பேசின்னு போட்டோம், நீ காதுலயே போட்டுக்காத. எவ்வளோ சீக்கிரம் ஆகுதோ அவ்வளோ சீக்கிரம் ஒரு வீடு வாங்கி நம்ம இங்கேருந்து போயிடலாம்.
ம் சரி.
இப்போ கூட மேடம் சிரிக்க மாட்டீங்களோ?
ஈ
இதுக்கு நீ சிரிக்காமலே இருந்திருக்கலாம்.
<laughs>
இப்படித்தான் என் நித்யா எப்பவுமே சிரிச்சுன்னு இருக்கணும், சரியா?
ஓகே புருஷா.